மின்னலே ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
யாரு? அத்தை. நீயா? என்ன என்னாச்சு? அத்தை பயப்படாதீங்க அத்தை, நான் தான். நீ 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 இங்க என்ன பண்ற? அத்தை, சூர்யா சூர்யாவுக்கு சூர்யாவுக்கு என்னடி ஆச்சு? சொல்லுடி, சொல்லு சொல்லு என்ன? அடியே வாயை திறந்து ஏதாவது சொல்லுடி. என் பேரனுக்கு என்னடி ஆச்சு? அத்தை, சூர்யா சூர்யா உயிருக்கு ஆபத்து அத்தை. என்ன சூர்யா உயிருக்கு ஆபத்தா? ஆமா அத்தை. என்னடி என்னடி சொல்ற? கடவுளே, அடியே நீ என்னடி உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? என் பேரனையும் உன் கூடவே கூட்டிட்டு போலான்னு பாக்குறியா? ஐயோ இல்ல அத்தை, இல்ல, நிஜமாவே சூரிய உயிருக்கு ஆபத்து. என்னத்த நீங்க? நான் நான் எப்படி அத்தை அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்வேன்? சரிடி, என்னாச்சுன்னு சொல்லு. சூர்யா ஒரு அதான காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டான். அங்க ஆளாரமே சுத்தமா இல்ல, ரவுடி பசங்க கிட்ட சிக்கிக்கிட்டான் அத்தை. அப்பமே அவன் சொன்னான் வழி தெரியாம வந்துட்டேன்னு. அவன் விளையாட்டுக்கு தான் சொல்றேன்னு நினைச்சேன். கூகுள் மேப்ல வீட்டுக்கு போட்டா சுடுகாட்டுக்கு கொண்டு விடுதுன்ட்டு. அப்ப நிஜமாவே அவன் அங்கதான் போயிட்டானா? ஐயோ, எப்பவும் வர வழியிலே வர வேண்டியதுன்னு எதுக்கு இந்த பிள்ளை இப்படி ஒரு வேலையை பார்க்கணும்? தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவன் உசுருக்குதான் ஆபத்து. பிளீஸ் அவனுக்கு போனை பண்ணி உடனே கார்ல ஏறி வீட்டுக்கு வந்து சொல்லுங்க. அப்பவே சொன்னான் வழி தெரியல வழி தெரியல, ஏடா கூடமா சிக்கிட்டான் போல இருக்கு. நீ நீ ஏதாவது பண்ணி அவனுக்கு வழியாவது சொல்லலாம்ல. ஐயோ அத்தை, இப்ப அது இல்ல பிரச்சனை. புரியுற மாதிரி தெளிவா தான் கொஞ்சம் சொல்ல. அடி, உன் கண்ணுக்கு யாராவது தெரியாங்க? இல்லையேம்மா. ஏன் என்னாச்சு? ம், ஒருவேளை பேரங்காரன் வரலன்னு மண்டை சூடாயி இந்த கிழவிக்கு பித்து பிடிச்சிட்டோ? என்ன என்னடி அங்க பாருடி, அப்பமே பிடிச்சி நானும் பார்க்க ஏத்தாப்புல யாரும் நிக்கிற மாதிரி அவங்க கிட்ட பழக்கம் பேசுற மாதிரிலாம் கதை விட்டுட்டு கிடக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப என்னன்னு தெரியல, ஓன்னு ஒப்பாரி வேற வச்சுட்டு கிடக்குல. அதான் கேட்கேன் யாராவது நிக்காவலான்னு. நான் எனக்கு தான் கண்ணு போயிட்டுன்னு பார்த்தா உனக்குமா சோழி முடிஞ்சு. பின்ன ரொம்ப நேரமா அந்த கிழவி ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு யார்ட்டையோ பழக்க விட்டுட்டு கிடக்கு. அதான் யாருன்னு கேட்டா யாரும் இல்லைங்க. பிறகு என்ன சொல்லுவாவ? அதான் கண்ணு போயிட்டான்னு கேட்டேன். இதுக்கு எதுக்கு உனக்கு கோவம் வருது? எம்மா நிஜமாவே அங்க யாருமே இல்லம்மா. எப்பா கண்ணு தப்பிச்சது. ம், வயசானதும் கண்ணு டம்மி ஆயிட்டு போலன்னு பார்த்தேன்.
ஆனா உண்மையிலே யாருமே எத்தாப்புல இல்லதான். ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே மாட்டேங்குதுமா. பாட்டி யாரோ எதிரில் நின்று பழக்கம் பேசுற மாதிரிலாம் பேசுறாங்க. அதுவும் அழுது அழுது பேசுறாங்கம்மா. அவங்க என்ன பேசுறாங்கன்றது தெளிவாக கேட்க மாட்டேங்குது, புரியல. ஆனா சூர்யா சூர்யான்றது மட்டும் என் காதுல விழுதுமா. அநேகமா அண்ணனுக்கு தான் ஏதாவது பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ம் இருந்தாலும் இருக்கும். அது என்னமோ தெரியல, நம்மளுக்கெல்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா இந்த கிழவி ஒன்றும் கண்டுக்காது. ஆனா அந்த பேரனுக்கு லேசா காய்ச்சல் அடிச்சா கூட ஆளுக்கு முன்ன ஆஜராகும். அது மட்டும் தாண்டி எப்படின்னே புரியல. சமயத்துல இப்படி தாண்டி நானும் பார்த்துருக்கேன். ஆனா நான் சொன்ன யார் நம்புறா? எனக்கு தானே பைத்தியக்காரி பட்டம் கட்டினி எல்லாம் சேர்ந்து. இப்ப புரியுதா நான் சொல்றதுலயே உண்மை இருக்குன்னு? ஆமாமா, சமயத்துல நீயும் பாட்டி தனியா இருந்து பேசுறாங்க பேசுறாங்கன்னு சொல்லியிருக்கேன். நானும் வயசாயிடுச்சுல, அதனாலதான் மனசுல எந்த விஷயமும் கிடக்காது, வாயில புலம்பிட்டு இருக்காங்கன்னு நினைப்பேன். அதான் சொல்றேன். ஆனா இப்ப நீ உன் கண்ணால பார்த்ததுதான் நம்புற. சரி, நம்ம அம்மா காரி சொல்றதுல ஏதோ விஷயம் இருக்கு, உண்மை இருக்குன்னு. இதே மாதிரி நான் நிறைய நாள் பார்த்துருக்கேன். ஆனால் அப்போல்லாம் சிரிச்சு சந்தோஷமா பேசுவோம், சில நாள் கோவமா பேசுவோம். ஆனால் இந்த மாதிரி அழுது ஒரு நாளும் பேசி நானும் பார்த்ததில்லை. இந்த மாதிரி இந்த கிழவி பேசிட்டு வந்து சொல்ற எல்லா விஷயங்களும் பெரும்பாலும் கரெக்டாக தாண்டி இருக்கும். நானும் இது எதை குத்து மதிப்பாக தான் அடிக்குது போலன்னு நினைச்சேன். ஒரு நாள் கவனிச்சேன், இது பேசின மாதிரியே வந்து சொல்லிச்சு. அதே மாதிரி நம்ம வீட்டில் நடக்கவும் செஞ்சது. நான் பாட்டிக்கு ஏதோ ஆர்டம் தெரியும் போல இருக்கு, அதான் கரெக்டாக சொல்லுதுன்னு நினைச்சேன். இப்படி ஒரு சங்கதி இருக்குன்றது இப்போதானே தெரியுது எனக்கும். ம் என்னவோ போங்க, நான் சொல்லும் போது யார் நம்புறா? உண்மை என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரதான் போகுது. இந்த கிழவியும் யார்கிட்ட பேசுதுன்னு கண்டுபிடிக்காம நானும் விட போறதில்ல. இப்ப அது முக்கியம் இல்லை, அதை அப்புறம் பார்த்துக்கிடுவோம். சூர்யா சூர்யான்ட்டு சொல்லி அழுகுறாங்கல்ல, அப்போ சூர்யா அண்ணனுக்கு தான் ஏதோ பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன். வா, நாம போய் என்னன்னு கேட்டு வந்துருவோம். வேண்டாம் வேண்டாம், இப்ப அது ரொம்ப கோவமா இருக்கு. நாம ஏதாவது கேட்டோம்னா இருக்கிற கோவத்துல நம்மள அடிச்சாலும் அடிச்சுவிடும். நம்ம இங்க இருந்தே பார்ப்போம். முதல்ல அது பேசிட்டு முடிச்சுட்டு வரட்டும், பிறகு என்ன சங்கதின்னு கேட்போம். சரியா? ம் சரி. எனக்கு வந்த தூக்கமும் கலைஞ்சு போச்சு. கதையை கேட்கறதுல நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். பார்ப்போம் பாட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னு.
சூர்யா ஒழுங்காதான் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தான். முதல்ல தான் அவனுக்கு பாதை தெரியாம வழி மாறி போனான். இப்ப சரியான பாதையில தான் வந்துகிட்டு இருந்தான். இடையில தான் வண்டியை விட்டு கீழே இறங்கிட்டான். அதுதான் இப்ப சிக்கல். அதனாலதான் அவன் ரவுடி பசங்க கிட்டையும் மாட்டிக்கிட்டான். நான் சொன்னா கேட்க மாட்டான். அதோட இல்லாம நான் சொல்றது அவனுக்கு கேட்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்க மட்டும் தானே என்கிட்ட இது வரைக்கும் பேசிருக்கீங்க. நீங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணீங்கன்னா அவன் என்ன ஏதுன்னு கேட்பான். நீங்க உடனே வண்டியில ஏறி முதல்ல வீட்டுக்கு வா, பிறகு பேசிக்கலான்னு மட்டும் சொல்லுங்க. அவன் உடனே வந்துருவான். ஃபோன் பண்ணுங்க அத்தை.
அறிவு கெட்டவன், எதுக்குடி அந்த பையன் வண்டியில இருந்து இறங்குனா இப்ப ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டாங்கிற. சரி, நான் ஃபோன் பண்றேன். நீ இங்கே நிக்காம முதல்ல அங்க போ, போய் ஏதாவது செய்ய முடியுமான்னு பாரு.
சரிங்க அத்தை, நானும் என்னால நான் முயற்சி பண்றேன். நீங்க பேசினா அவன் கேட்பான், உங்க வார்த்தைக்கு தான் மதிப்பும் கொடுப்பான். தயவு செஞ்சு ஃபோன் மட்டும் பண்ணிருங்க அத்தை.
ஐயோ கடவுளே, தயவு செஞ்சு என் பேராண்டியை காப்பாத்தி கொடுத்துருங்க. எனக்கு சொந்தம் இருக்கிறது அவன் ஒருத்தன் மட்டும்தான். நான் உசுரோட இருக்கிறது அவனுக்காக தான். அவன் மட்டும் இல்லைன்னா நானும் இந்த உலகத்துல இருக்க மாட்டேன். அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் உங்க எல்லாரையும் சும்மா விட மாட்டேன். நானும் உயிரோட இருக்க மாட்டேன். என்னோட ஒரே செல்ல பேரன் அவன், அவன் எனக்கு வேணும் கடவுளே. என்னடி இந்த கிழவி விக்கி விக்கி அழுவதை பார்த்தா பேரங்காரன் ஒரு வேளை மண்டையை போட்டானோ? ஐயோ, அப்படி மட்டும் ஒண்ணு நடந்துச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? ம், தெரு தெருவா போய் திருவோட எந்த வேண்டியதான். அடே கூறு கெட்டவளே, நல்ல வார்த்தையே பேச மாட்டே நீனே. நீ மட்டும் என்ன நல்லதா நினைக்கிற? நீ என்ன சொன்ன? அவன் இருக்கிறதால தான் இந்த வீட்டில் நம்ம வண்டியே ஓடுது, இல்லைன்னா நம்ம நிலமெல்லாம் கேள்விக்குறிந்தானே சொல்லியிருக்க. அப்ப அவன் நல்ல ஆட்டில் தானே நீ நினைக்கணும். உனக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி சொன்னாதானே புரியும். அதுக்கு தான் உன் வழியிலே வந்தேன். புரியுதா? இப்போ இப்போ மட்டும் சுருக்குங்கிறதுல உனக்கு. ஒருவேளை அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆகி நீ சொல்ற மாதிரி உசுரை விட்டுட்டான்னு வை, அதுக்கப்புறம் நம்ம சோத்துக்கு பிச்சை தானே எடுக்கணும். அம்மா தாயே பசிக்குது, ஒரு வேளை சோறு கொடுங்க அப்படின்னு நினைச்சு பாரு. கொஞ்சம் நினைச்சு பார்க்கவே சங்கடமா இருக்குல்ல. அந்த நிலைமை வரக்கூடாதுன்னா நாம முதல்ல அவனுக்கு நல்லது தானே நினைக்கிறோம். அதுக்கு தான் சொல்றேன், போ போய் முதல்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்குற வழியை பாரு. யாரோ எவரோ ஊர் பேர் தெரியாதவனே அண்ணனா நினைச்சவனே நீ இம்புட்டு கரிசனம் காட்டுறியே. நெசமாவே உனக்கு மட்டும் ஒரு அண்ணன் இருந்தா உன் கால் ரெண்டு பூமியிலலாம் இருக்காது, வானத்துல அந்த இடத்துல தானே நீ நடப்ப. நீனே எவ்வளவு சொன்னாலும் நீலாம் திருந்தவே போறதில்ல. போ, என்னமோ ஒண்ணு பண்ணி தொலை. உனக்கெல்லாம் பட்டாதான் புத்தின்றது வரும்.
ஊர் உலகத்துக்கு மட்டும்தான் நீ நல்ல மாதிரி நடிக்கிறன்றது இப்ப நல்லா தெல்ல தெளிவா தெரியுது. உண்மையிலே உனக்கு யார் மேலும் பாசமும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. ஊர் மெப்புக்கு தான் என் பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியம், என் பிள்ளைங்க தான் உலகம், அவங்க இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்றது.
ஏடி எதுக்குடி இப்ப தையத்தக்க தையத்தக்கன்னு குதிச்சிட்டு இருக்க? ஒண்ணு விஷயத்த சொல்லு, இல்ல நகண்டு போ. முன்னையும் போக விடாம பின்னையும் போக விடாம எதுக்குடி நீ இப்படி என்னை இழுத்து பிடிச்சி வச்சிருக்கிற? உனக்கு ஏதோ கோவம் இருக்கு நல்லா தெரியுது, அதை சொல்லிதான் தொலையம் டி.
அதான் சொல்றேன்ல, உனக்கு பேத்திங்க மேல துளி கூட பாசம் இல்ல. பெத்த பிள்ளைங்க மேல வச்சிருக்க பாசம் கூட உனக்கு மருமக்கமார் மேலையோ இல்ல பேரன் பேத்திங்க மேலையோ இல்ல. நாம பெத்த பிள்ளைங்களை மட்டும் நல்லா பாத்துக்கிட்டா போதுன்ற நினைப்பு தானே உனக்கு. ஏன்னா அவங்க தானே உன்னை உட்கார வச்சு சோறு போட போறாங்க, கடைசி காலம் வரைக்கும் நல்லா பாத்துக்கிடுவாங்க. என்ன இருந்தாலும் இவளுங்கெல்லாம் இன்னொரு வீட்டுல இருந்து வந்தவளுங்க தான், பேரன் பேத்திகளும் இன்னொரு இடத்துக்கு கல்யாணம் ஆகி போக போறவங்க தானே. அதனால நமக்கு இவங்க மட்டும்தான் முக்கியன்ற நினைப்பு தானே உனக்கு.
இங்க பாரு, நீ இன்னொரு தடவை இதே மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தேன்னு வையேன், அரைஞ்சு பல்லுலாம் தட்டி கையில கொடுத்துருவோம் பாத்துக்க. இன்னும் விஷயம் என்ன நீ சொல்லவே இல்ல. நீ அந்த பக்கம் நகரட்டி ஏலே, இந்த கடைக்கு வாழ. என்னல பிரச்சனை? உன் பொண்டாட்டி எதுக்காண்டில அப்பமே பிடிச்சி புலம்பிட்டே கிடக்கா, வாயை திறந்து என்னன்னு சொல்லவும் மாட்டேங்கிறா. நீ யாரும் சொல்லல, இங்க வாழ. வீட்டுக்குள்ள ஒரே கும்மாளம் போட்டுட்டு கிடந்தா இப்ப வெளியில வந்து பாரு தைய தக்கன்னு குதிச்சிட்டு கிடக்கா. பரதநாட்டிய கிளாஸ்ல எதுவும் சேர்த்துட்டியோ இவள?
என்ன?
நான் ஏதாவது வாய் திறந்து சொன்னேன்னா நீயாச்சு என் அம்மாவாச்சு, நடுவில் எதுக்கு என்ன தேவையில்லாம இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அதான் நான் பார்த்தேன், நண்டுக்கு கொடுக்கு முளைச்சிட்டோன்னு பார்த்தேன். சாயந்தரம் பிள்ளைங்களை கூட்டிட்டு வரதுக்காண்டி நான் ஸ்கூலுக்கு போனேன்ல, உனக்கு தெரியதுன்னு செய்யும். ஆனா வீட்டுக்கு வரும்போது நான் மட்டும்தானே ஒத்தையா வந்தேன். பிள்ளைங்கெல்லாம் என் கூட வரலல்ல. எங்கடி என்னோட பேத்திங்கெல்லாம் ஒருத்தையும் காணோம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தையாச்சும் கேட்டியா நீனு? பிள்ளைங்க மேல அம்பு டக்கரை. என்ன நீ எல்லாம் ஒரு பாட்டியா? வெளியில சொல்லிடாத, வெக்க கேடு. என்னவோ எனக்கு பேத்திங்க தான் பெருசு, அவங்களுக்காக நான் அதை செய்வேன் இதை செய்வேன் ஆனை செய்வேன் பூனை செய்வேன்னு சொல்றியே, ஆனா அந்த பேத்திங்க வீட்டுக்கு வரலையே, அதை நீ கண்டுக்கவே இல்லையே.
அடைச்சி இதுக்காண்டி தானே இம்புட்டு குத்தாட்டம் போட்டுட்டு கிடந்தவ நீனு. அதுதான் அந்த பையன் அப்பமே சொன்னாம்ல, காப்பி குடிக்க வரும்போதே நான் கேட்டேன், அவங்கள அங்கே கொண்டு விட்டுருக்குன்னு சொன்னான். சரி பாட்டிக்காரி வீட்டுக்கு தானே போயிருக்காளுங்க, வேற எங்கேயுமா போயிருக்காங்க பயப்படுறதுக்கிட்டு நானும் சரி இருக்கட்டையான்னு சொன்னேன். இப்போ இதுல என்னடி இருக்கு? என்னவோ வீட்டுக்கு வராத மாதிரி பிள்ளைங்க எங்கேயோ காணாம போன மாதிரிலாம் நீ இம்புட்டு புலம்பு புலம்புறவ.
எல்லாம் நீ பார்த்த பார்வை தானா? ஏன் போனாலுங்க எதுக்கு போனாலுங்களோ ஏதாவது தெரியுமா உனக்கு முதல்ல?
ஆ அதான் சொன்னானே இந்த பையன் அப்பமே, என் அக்காளுக்கு ஏதோ மேலுக்கு முடியலையாமே, பாட்டி கவலையில் ஒழுங்கா சோறு தண்ணி எடுக்காம மாத்திரை திங்காம உடம்ப வருத்திக்கிடும், அதனால நாங்கெல்லாம் போய் தான் கட்டாயப்படுத்தி கொடுக்கணும், அதனால நாங்கள் அங்கே கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு தானே அவங்க அடம் பிடிச்சி போனாங்களாமே. இதே சொன்ன பிறகு இங்கே தான் வந்தாகணும், ஏன் வரல எதுக்கு வரலன்னு சண்டையா பிடிக்க முடியும்? நீ என்னவோ சண்டை போட்டு விட்டா அனுப்பிடுவ போல இருக்க. நீ என்ன ரொம்ப நேரம் விடாப்படியா அனுப்பவே மாட்டேன்னு நின்று சாதிச்சியான். ஆனால் அந்த பிள்ளைங்க எங்கள் பாட்டிக்காக நாங்கள் போயே ஆகணும், பார்த்துட்டு செத்த நேரத்தில் வந்துடும்னு சொன்னாலுங்க. ஆனால் இன்னும் வரல. அதானே உன் பிரச்சனை, நிச்சயமா வந்துருவாளுங்க. இதுக்கு ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுட்டு கிடக்குற?
ஐயோ, இந்த ஆளுலாம் ஒரு ஆளுன்னு இவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு நீயும் சொல்ற பாரு, அதை நினைக்கலதான் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு பாத்துக்க. இந்த ஆளு வேற எதுவுமே சொல்லலையோ? இம்புட்டு விஷயத்த உளறிருக்கானே, முக்கியமான விஷயத்த சொல்லாம கோட்டை விட்டுட்டான் பாத்தியா? இதுக்காண்டிதான் இந்த ஆள் முதுகுல நான் மொத்துறது.
அடியே என் தைரியம் உனக்கு இருந்தா ஏன் எதிரிலே என் பிள்ளைய நீ மட்டம் தட்டுவ?
என்ன அந்த ஆள் தம்பட்டை அடிச்சா நீ இம்புட்டு பீத்து பீத்திக்கிறியே, ஆனா உண்மையான விஷயம் ஏதாவது சொன்னானா கல்லுலை மங்க மாதிரி மறைச்சிட்டாலும் அம்புட்டு சேதியும். ஏன்னா சொன்னா உன் மனசு தாங்காது, பாரு வெடிச்சிருமா. அதுக்காண்டிதான் விஷயத்தை இவன் மூடி மறைச்சிட்டான் பாத்துக்க.
ஐயோ இவளோட பெரும் சோதனையா போச்சியா. எவ்வளோ என்ன சோதிக்காத, முதல்ல என்னன்னு சொல்லி தொலை.
இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் அந்த பிள்ளைங்க மட்டும் அந்த வீட்டுல இருந்துச்சுன்னு வையேன், அதுங்க உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. அங்க அத்தைக்காரின்ற பேர்ல ஒருத்தி ஆட்டம் போட்டுட்டு கிடக்கா பாத்தியா? அவ நிச்சயமா பச்சை பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம உசுரோட பள்ளம் தோண்டி அதுக்குள்ள அந்த பிள்ளைங்களை முக்கி புதைச்சாலும் புதைச்சி விடுவா. அம்புட்டு அரக்கத்தனமா இருக்கா அவ. ஆமா, பிள்ளைங்களை அந்த பாடுபடுத்திருக்கா அரைக்கி. அவளாம் மனுஷ ஜென்மமா இருந்தா தானே மனசுக்குள்ள ஈரன்னு ஒண்ணு இருக்கும். பிள்ளைங்க மேல கரிசனமும் அக்கறையும் காட்டுவா. அண்ணன் பிள்ளைங்களை தான் சொந்த பிள்ளைங்களா பாவிக்காம ஊரார் விட்டு பிள்ளைங்க மாதிரி நினைச்சு எம்புட்டு கொடுமைப்படுத்திருக்கா தெரியுமா அந்த கொடுமைக்காரி. பச்சை பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம வீட்டு வேலை அம்புட்டு அதுங்க கிட்ட வாங்கிட்டு டிஃபனும் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்திருக்கா. இந்த பிள்ளைங்களும் அத்தை இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல எங்களுக்கு எக்ஸாம் இருக்கு, நாங்க சீக்கிரமா போயாகணும் அத்தை, ஒரு வேளை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாங்க சாயந்தரம் வந்து நிச்சயமா ரெடி பண்ணிடுறோம், நாளையில இருந்து சீக்கிரமா செஞ்சு வச்சுட்டு போறோம்னு சொல்லி கெஞ்சிருக்குங்க. ஆனா அவளுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லை. சின்ன பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம வேலைக்காரங்களுக்கெல்லாம் படிப்பு எதுக்கு, இங்க வீட்டு வேலையை முடிச்சா போங்க, இல்லைன்னா அப்படிப்பட்ட பரீட்சையே தேவையில்ல, நீங்க எக்ஸாமுக்கு போகவும் வேண்டாம்னு சொல்லி அதுங்களை மிரட்டி வேலை வாங்கியிருக்கா. அப்படியும் அதுங்களுக்கு சரியா வேலை செய்ய தெரியலன்னு சொன்னதும் உள்ளங்கையில சூடு போட்டிருக்கா. படுபாவி படுபாவி, இப்படி உள்ளங்கையில சூடு போட்டிருக்காளே, அந்த வலியோட வேதனையோட அந்த பிள்ளைங்க எப்படி பரீட்சை எழுதும்? வேலைக்கார பிள்ளைங்களுக்குலாம் படிப்பு எதுக்குன்னு மட்டும் தட்டி பேசியிருக்கா அந்த நாய். எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு அவ மட்டும் என் கண்ணு எதிராக இருந்தான்னு வையேன்.
ஐயோ எம்பிட்டு பாடுபடுத்திருக்கா அந்த நாயி. இப்போ உடனே போய் வாடி, பிள்ளைங்களை போய் கூட்டிட்டு வந்துடலாம்.
இதுக்குதான் நான் அம்பட்டு நேரமா தலைப்பாடா அடிச்சிட்டு இருக்கேன். இப்பதான் உன் மண்டையில ஏறி தொலைக்கா.
ஐயோ வேணாம் டி, பச்சை பிள்ளைங்களாச்சு. தாய்க்காரி வந்து கேட்டா என்னடி பதில சொல்றது?
வேற என்ன பண்ண முடியும்? உன் பிள்ளைங்க தேவையில்ல நீ விட்டுட்டு போனல, அதான் நல்ல அனுபவின்னு சொல்ல வேண்டியதான்.
ஐயோ ஐயோ வேணாம் டி, பாப்பா மனசு தாங்காதுடி. வா, அவ கையில கால்ல விழுந்தா அந்த பிள்ளைங்களை இங்கிட்டு கூட்டிட்டு வந்துடலாம்டி. இல்லைன்னா அந்த வேலை செய் இந்த வேலை செய், நைட்டு சாப்பாடு ஏதாவது பாருன்னு அந்த பிள்ளைங்களை பாடா படுத்துட்டு போறாட்டி.
தேனுவும் அவ மாமியாரும் அப்பமே போயிருக்காங்க. அவங்க கூப்பிட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கூட ஒருவேளை வரலன்னா நம்ம போவோம். கொஞ்ச நேரம் பொறு, பார்ப்போம் என்ன ரிசல்ட் வருதுன்னு.
அதுக்கு தான் சொல்றது, பிள்ளைங்க கூட தாய் தகப்பன் பொறுப்பா அக்கறையா இருந்து பார்த்துக்கணும்னு. அப்படிப்பட்ட ஒழுங்கான தாய் தகப்பன் அமையலனா பிள்ளைங்களோட நிலைமை இப்படிதான் கேள்விக்குறியாகும். தாய் ஒரு பக்கம் முறுக்கிக்கிட்டோம், தந்தை ஒரு பக்கம் கோவப்பட்டுக்கிட்டோம் இருந்தா பிள்ளைங்களோட நிலைமை இப்படிதான் ஆகும் போல இருக்கு.